ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாளுக்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்தமான வசனம் லூக்கா ஒன்று பதினாலு, உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசம்பர் மாதத்தில் கர்த்தர் நம்மளுக்கு ரெண்டாவது வாரத்தை காண கர்த்தர் கிருபை செய்திருக்கிறாரு. இந்த நாளில் கர்த்தர் நம்மளை எந்த மாதிரி தேற்றுறாரு அப்படின்னா, சந்தோஷத்தினாலும் மகிழ்ச்சினாலும் தேற்றுறாரு. பிசாசு என்ன சொல்லுவான், உன் வாழ்க்கையில சந்தோஷம் மகிழ்ச்சியெல்லாம் கிடைக்காது, இப்படித்தான் நம்ம இருக்க போறோம் அப்படின்னு நம்மளுக்கிட்ட எப்பொழுதுமே நெகட்டிவான ஒரு வார்த்தைகளை பேசி நம்மளுடைய இருதயத்தை மடமடிவாக்குவான். ஆனா இயேசு இந்த உலகத்துல வந்து பிறந்ததுக்கு நோக்கமே என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில மிகுந்த சந்தோஷம் காணப்படணும் அப்படிங்கிறதுக்காகவும், நம்மளுடைய பாவங்கள் நீங்கி நம்ம மனமகிழ்ச்சியா வாழணும் அப்படிங்கிறதுக்காக மாத்திரம்தான் வந்து பூமியில பிறந்தாரு. நல்ல விதமான ஒரு காரியங்களை, அநேக விதமான அற்புதங்களை செய்தாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய உயிரை நமக்காக அர்ப்பணிச்சு நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற பாவங்களெல்லாம் தொடச்சி நாம என்றும் உள்ள வாழ்வை நம்ம பெற்று அனுபவிச்சு மிகுந்த சந்தோஷம் மகிழ்ச்சியோடு நம்ம வாழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கர்த்தர் இவ்வளோ பாடுகளை பட்டு நம்மளுக்காக தான் எல்லாவற்றையும் செய்தார். இப்படிப்பட்ட அன்பான ஒரு தெய்வத்துக்கு நாம என்ன பரிசு கொடுக்க முடியும்? எப்பொழுதுமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட என்ன பரிசு தருவாரு, இந்த கிறிஸ்துமஸ்ல நமக்கு என்ன அற்புதம் செய்வாருன்னு நம்ம எதிர்பார்த்துட்டே இருப்போம்ல. கண்டிப்பா நம்ம எதிர்பார்த்த காரியங்கள்ல அற்புதம் செய்வாரு, பரிசு தருவாரு, எல்லாமே நமக்கு நன்மையானதை தான் தருவாரு. ஏன்னா அவர் நம்மளுடைய உலக பிதா இல்ல, பரமபிதா, ரொம்ப அன்புள்ளவர். நாம நம்மளுடைய ஆத்மாவை பாவத்துல ஊறி கிடக்கிறாம அதுல இருந்து கர்த்தர் நம்மளை மீட்டு எடுத்திருக்கும் போது நன்றியுள்ள மனதுள்ளவர்களா அவருக்காக நம்ம வாழும்போது, இந்த ஆத்துமா பரிசுத்தமாய் காணப்படும் போது அவருக்கு அது ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். மற்றவர்களுக்கு நாம நன்மை செய்யும் போது, மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணும்போது, மற்றவர்களுடைய தேவைகளை அறிந்து நம்ம அவங்களுக்கு உபசரிக்கும் போது கண்டிப்பா கர்த்தருடைய இருதயம் மகிழ்வடையும். இது நம்மளுக்கு இந்த கிறிஸ்மஸோட நாம கர்த்தருக்கு பரிசா கொடுக்கலாமே. இதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள்லயே நம்மளுடைய இருதயம் மாறும்னா கண்டிப்பா மாறாது. நம்மளுடைய முயற்சினால ஒண்ணுமே நடக்காது. ஆனா இயேசு நம்மளுடைய இருதயத்துல வந்து பிறக்கும்போது, நம்மளுடைய இருதயம் சுத்தமாகும் போது அது ரொம்பவே எளிதா நம்மளுடைய வாழ்க்கையில அவருக்கான சந்தோஷ மகிழ்ச்சியை நம்ம கொடுக்க முடியும். நம்மளுடைய ஜென்ம சுபாவம் அப்படிங்கிற ஒரு சுபாவம் கண்டிப்பா எல்லார்கிட்டயுமே இருக்கும்.
சில பேருக்கு கோபத்தின் சுபாவம் இருக்கும், சில பேருக்கு எரிச்சலின் சுபாவம் இருக்கும், சில பேருக்கு அன்பே தெரியாத ஒரு சுபாவம் இருக்கும். நிறைய விதமான சுபாவத்தின்படி நம்மளை கர்த்தர் ஒருங்கிணைத்திருக்கிறாரு. அதனால நம்மளுடைய சுபாவத்தை சிலுவையில் ஆணியடிக்க ஒப்பு கொடுத்து கர்த்தருக்காக நம்மளுடைய ஆத்மாவை பிரதிஷ்டை பண்ணும்போது, அவருக்கு அளவில்லாத ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சியும் கொடுக்கும்போது கண்டிப்பா அவருடைய மனம் நிறைவாக நிறைவாக நம்மளுக்கு தேவையான எல்லாவற்றையும் அள்ளி தருவார். அப்படிப்பட்ட ஒரு கடவுளை நாம வணங்கி கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதுல மிகுந்த சந்தோஷம் கொள்வோம். மகிழ்ச்சிகரமா நம்ம வாழ்வோம். எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் அது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு கர்த்தருக்காக நம்ம எழுந்து ஜொலிக்கும் போது கண்டிப்பா அவருடைய உள்ளமும் சந்தோஷம் மகிழ்ச்சி அடையும், நம்மளுடைய உள்ளமும் சந்தோஷம் மகிழ்ச்சி அடையும். இப்படி நாம இருக்கும்போது கர்த்தருக்குள்ள நம்ம நிலைத்து நிற்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.